வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னா, இப்போது டாக்கு வந்து டாக்குனால வந்து இந்த தெரு நாய்களால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதை விற்க முடியாது, சாப்பிட முடியாது, பணமாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து அதை அதை சும்மா அது போயிட்டு இருந்தால் கூட அதை கல்லை விட்டு அடிக்கிறது, சீச்சின்னு விரட்டுறது எல்லாம் பண்ணுறீங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் அது வந்து ஒரு சொத்து இல்லை, ஒரு வீடு இல்லை, வாசல் இல்லை, அதுமாரி ஒரு ஒரு விற்கக்கூடிய ஒரு பொருளாக இல்லை அது. அதனால் உங்களுக்கு வந்து அதை வந்து அருவருக்கதரமாக நீங்கள் நினைக்கிறீங்க, அருவருப்பாக நினைக்கிறீங்க. ஆனால் வந்து அது வந்து பொது சொத்து, அது அரசாங்கத்தோட சொத்து, இந்த வாழ்கிற மக்களோட ஒரு பொது சொத்து அது. அந்த பொது சொத்தை நம்ம தான் பாதுகாக்கணும், மக்களாக நம்ம தான் பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு எப்படி உங்களோட இடத்தையோ உங்களோட வீட்டையோ உங்களோட நிலத்தையோ நீங்கள் பாதுகாக்கிறீங்களோ அதுபோல் வந்து அது பொது சொத்து, அதை நம்ம தான் பாதுகாக்கணும், இந்த அரசாங்கம் தான் பாதுகாக்கணும். உங்களால் உதவி செய்ய முடியலைனாலும் அதை தயவுசெய்து துன்புறுத்தாமல் இருங்க. அது எங்கேயோ போய் அதுக்கு நிறையா வயிற்றுக்கு கூட சாப்பாடு கிடைக்காது, எத்தனை பேருக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்னு இல்லை. அதனால தான் அது கடிக்க வருது, இது பண்ணுது. அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நான் இல்லைன்னா சும்மா இருக்கும்போதெல்லாம் வந்து அது யாரையும் இது பண்ணாது. அதோட பசியோட கொடுமை அது வந்து அது கடிக்க சொல்லுது, அவ்வளோதான் தவிர அது வந்து யாரையும் அவ்வளோ சீக்கிரம் காயப்படுத்தாது. நீங்கள் ஒரு நாள், ஒரே ஒரு நாள், நீங்கள் வருஷம் ஃபுல்லாக வைக்க வேண்டாம், ஒரே ஒரு நாள் நீங்கள் அதுக்கு சாப்பாடு வைங்க. அது அந்த நன்றி அது மறக்கவே மறக்காது. தயவுசெய்து இந்தமாரி இந்த வாயில்லாத ஜீவன்களை வந்து காயப்படுத்தாதீங்க தயவுசெய்து. நம்ம எதுவுமே கொண்டுட்டு போக போகிறதில்ல. இப்போ பாருங்கள், இலங்கையில் எவ்வளோ ஒரு கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, அப்படியே வகை வகையான கார் அப்படியே ஒரு குப்பை மாதிரி அடிச்சுக்கிட்டு போகுது. நினச்சி பாருங்கள். ஃபஸ்ட்டு புயல் வந்து தமிழ்நாட்டு பக்கம்தான் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதை நினச்சி பாருங்கள். இன்றைக்கி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருந்தாங்க, அதெல்லாம் எங்கே போச்சு? இப்போ இந்த இயற்கை கொண்டு போயிடுச்சு. அது எத்தனையோ வாயில்லாத ஜீவன்கள் 400 பேர் இறந்துருக்காங்களாம் இலங்கையில். நம்ம வந்து ஓரளவுக்குனாச்சும் எல்லாத்துக்கும் கடவுளுக்கு நம்ம மனசாட்சிக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து பயந்து நம்ம வாழ்வோம். நம்ம இருக்கிற இந்த கொஞ்ச காலம் வந்து யாரையும் துன்புறுத்தாமல் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நம்ம வாழ்வோம். எல்லாரையும் வாழ.